விசுவாச குடும்பங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். மீட்பராம் இயேசு வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. அடுத்தபடியாக குடும்ப தலைவர்கள் அர்ப்பணிக்கின்ற போது இந்த பாடலை பாடும்போது அவர்கள் முன்பதாக வரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளுகின்றேன். நம்முடைய பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு இந்த பாடல் புத்தகத்திலே அருள்நாதா நம்பி வந்தேன் நோக்க கடவீர் கைமாறு என்று என்னை முற்றும் ரட்சிப்பீர் என்ற பாடலை நாம் அர்ப்பணிப்போடு பாடுவோம். அப்பொழுது தன் குடும்ப தலைவர்கள் முன்பதாக வருவார்கள்.
அருள்நாதா நம்பி வந்தேன் நோக்க
கைமாறென்று என்னை மாற்றம் ரட்சிப்பீர். தஞ்சம் வேண்டி நம்பி வந்து திருப்பாதத்தில் பாவமனே பருள் நேரத்தில் தூய்மை வேண்டி நம்பி வந்து உந்தனாவியா சோத்தி செய்வேன் மாசில்லாத இரத்தத்தால். துணை வேண்டி நம்பி வந்து பாதை காட்டுவீ. திருப்தி செய்த நித்தம் நன்மை நல்குவீர். சக்தி அக்னிநாவும் வல்லவாக்கும் ஈந்திடும். இயேசுநாதா நம்பி வந்து தவறாமலே என்னை என்றும் தாங்கி நின்று காருமே. இப்பொழுது திருமறை பகுதிகளை திருமதி கவிதா சேகர் அவர்கள் படிப்பார்கள்.
வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
முன்னிலைப்படுத்துதல் திருமதி இன்பஜோதி அவர்கள்.
பெண்கள் இல்லத்தின் கண்கள், இல்லத்தை இறைவனுக்குள் கட்டி எழுப்பும் பாத்திரங்கள். மன்றாட்டில் தரித்திருந்து பற்றுறுதியின் பாதையில் பிள்ளைகளை மிக்கவர்களாக வளர்த்திடும் பொறுப்பு அவருக்குண்டு. இல்லத்திற்காய், திருச்சபைக்காய், சமூகத்திற்காய், நாட்டிற்காய் போராடி மன்றாடும் வீராங்கனைகள், நல்ல பண்புகளால் இல்லத்தை அலங்கரிப்பவர்கள், கடவுளுக்கொத்த கனிந்த பண்புடையவர்கள், இறை அருளால் எல்லா துறையிலும் உழைத்து சாதனை புரியும் சாதனையாளர்கள். அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கும்படி முன்னிலைப்படுத்துகிறோம்.
ஜெபிப்போம். எங்களை ஆசீர்வதிக்கின்ற எங்கள் அல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த குடும்ப சிறப்பு தொழுகையில் எங்களுக்கு அன்பாய் தந்த ஆண்டவரே திருச்சபையின் ஆண்டவரே குடும்ப தலைவிமாருக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஆண்டவரே நீர் ஈவாய் ஆசீர்வாதமாய் ஆண்டவரே இந்த திருச்சபைக்கென்று நீர் தந்திருக்கின்றீர். அன்று ஆண்டவரே ஏற்ற துணையை நான் காண்பிப்பேன் என்று சொல்லி, மனுஷன் தனியாக இருப்பது நல்ல அல்ல என்று சொல்லி எல்லாவற்றையும் நல்லதென்று கண்ட ஆண்டவர் அவருடைய படைப்பிலே அவருடைய சிருஷ்டிப்பிலே நல்லதல்ல என்று ஒரே ஒரு காரியத்தை நீர் ஆண்டவரை நினைத்து அவரவர் துணையை நீர் உண்டாக்கி நீர் ஆண்டவரை அவ்விதமாக கர்த்தாவே அந்த ஆதி ஏதனிலே ஒரு குடும்ப வாழ்வை ஆண்டவரே நீர் ஆரம்பித்து எவ்விதமாக ஆண்டவரே குடும்ப தலைவர்களாக தலைவிமாராக இருக்கின்ற அருமையான அன்பு மாதர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே ஆண்டவரே அவர்களையும் ஒரு கருவியாக நீர் எடுத்து பயன்படுத்துகிற திருமறையில் அநேக ஆண்டவரே வேத ஸ்ரீகள் ஆண்டவரே ஆண்டவரே அவர்களை நாங்கள் வாசிக்கிறோம் படிக்கிறோம் அப்பா. அவர்கள் என்னென்ன கடவுளுக்கென்று மகிமைக்காக அவர்கள் வாழ்ந்தார்கள், கடவுளின் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் என்பதை ஆண்டவரே அதில் நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, செல்வந்தர்கள் உண்டு, ஏழைகள் உண்டு ஆண்டவரே. அவர்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே தன்னுடைய வாழ்விலே கடவுளுக்கென்று தங்களை அர்ப்பணித்து உம்முடைய நாம மகிமைப்படும்படியாக அவர்கள் செயல்பட்டார்கள் ஆண்டவரே. திருமறையில ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தின அநேக ஆண்டவரே மக்களிலே குடும்ப தலைவர்கள் அநேக பேர் அதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. நல்ல பங்கை தெரிந்து கொண்டுகின்ற ஆண்டவரே மாதர்களாக குடும்ப தலைவிமாராக அவர்கள் எப்போது ஜபத்திலும் ஜப வாஞ்ச உள்ள மக்களாக தன்னுடைய கணவருக்காய் பிள்ளைகளுக்காய் தன்னுடைய எதிர்கால வாழ்வுக்காய் ஆண்டவரே வேண்டுதல் செய்கின்ற ஒரு கனமான பணியை செய்கின்றவர்கள் ஆண்டவரே. குடும்ப வேலைகளிலும் அதிகமாய் ஆண்டவரே தன்னுடைய மன உளைச்சலோடு இருந்தாலும் கர்த்தாவே நீர் இரட்டிப்பார் பலம் கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து அநேக சரீர பலவீனங்களில் ஆண்டவரே வரும்போது சோர்ந்து போய் இருக்கின்ற போது நீர் பலம் கொடுத்து சத்துவத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆதரித்து இம்மட்டுமா இந்த திருச்சபையினுள் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவர்களை ஒரு கருவியாக அவருடைய குடும்பத்திலே நீர் எடுத்து நிறுத்துகிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆசியும் ஐஸ்வர்யம் அவருடைய வீட்டில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். அதேபோல கர்த்தாவே இந்த நாட்களிலும் அருமையான அன்பு குடும்பத் தலைவர் ஒவ்வொருவரையும் பெருபெராக நீர் ஆசீர்வதித்தருளும். கர்த்ததாவே அவர்களுடைய இருதயத்தின் ஏக்கங்கள், எண்ணங்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் வர்த்திக்க பண்ணி அருள வேண்டுமா செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே ஒரு அன்பிலும் ஆண்டவரே எல்லாவித பொறுமையிலும் நிலைத்திருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறவர்களாக அவர்கள் ஒரு கருவியாக பாத்திரமாக நீர் எடுத்து பயன்படுத்தி அருள வேண்டுமா செபிக்கிறோம். அவர்களுக்கு நீர் தந்திருக்கிற ஆண்டவரே ஆசிரியர்களாக ஆண்டவரே குடும்ப தலைவர்களாக இன்னும் பலவிதமான ஆண்டவரே நிறுவனங்களிலும் ஆண்டவரே பணியாற்றுகிற தம்முடைய மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீ பெருபெராக ஆசீர்வதித்து தாரும். எல்லா விதமான தடைகளை கர்த்தாவே நீர் அவர்களை மாற்றி போடும். இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளச் செய்வார் என்ற திருவார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்மை நினைத்து கொண்டு அதனுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க நீர் கிருபை தாரும். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொன்னது போல கர்த்தாவே வருகிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரில் சூட்சமாய் வாழும்படியாய் தேவரீர் அருள் புரிய வேண்டுமா செபிக்கிறோம். எந்தவித சத்துருக்கள் உள்புகுதல் இல்லாதபடி கர்த்தருடைய கரம் ஆண்டவரே அவர்களை தாங்கி நடத்த வேண்டுமா செபிக்கிறோம். குடும்பத்தை சீரும் சிறப்புமாய் நடத்தத்தகுதாக நீதிமொழிகளில் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே நல்ல ஒரு புத்தி உள்ள ஞானமுள்ள குணசாலி சாலியான பெண்களாக அவர்கள் இலங்கி பிரகாசிக்கும்படியாக தேவ நீர் அவர்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதி தருள வேண்டுமா செபிக்கிறோம் ஐயா. தன்னில் தானே நாங்கள் பலவீனர்கள், ஆனாலும் ஆண்டவரே நீர் பலப்படுத்துகிற தேவன், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே அவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரின் பிள்ளைகளை ஆண்டவரே உன் எல்லைகளை பெரிதாக்குவேன் சொன்ன ஆண்டவர் அவ்விதமாக பெரிதாக்கி தம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உன் பிள்ளைகள் சிறந்திருக்கும் என்று சொன்னது போல தம்முடைய வாழ்விலே எல்லா நல்ல நலன்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை தாரும். ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வருடம் முழுவதுமாக அவர்களை வழிநடத்தி வந்த தேவன் இன்னும் ஆண்டவரே வருகிற வருடங்களிலும் அவர்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுமா செபிக்கின்றோம். குடும்ப பொறுப்புகளிலே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவர்கள் செயல்பட ஆலய ஆராதனைகளிலும் ஜபங்களிலும் தங்களை நினைத்துக் கொள்கிற மக்களாக எப்பொழுதும் காணப்பட கிருபை தாரும். தொடர்ந்து ஆண்டவரே நீர் வழிநடத்தும். எங்கள் மீட்பராம் இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இயேசு நேசிக்கிறார் என்ற பாடலை நாம் பாடுவோம். அதைத் தொடர்ந்து இறையா வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம்.
இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யார் செய்த தென்னமாலயமோ. ஈசனாம் என்னைத்தான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரசுதன் தன் முழு மனதால் நேசிக்கிறார். பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம் நேசிக்கிறார் என ஆச்சரியம். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யார் செய்த என்ன மாதவமோ.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் அருமையான அன்பு திருச்சபை மக்களே, உங்களுக்கு இரக்கங்களும் மெய் சமாதானமும் இந்த திருக்குடும்ப இந்த திருத்தொழுகையில் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இந்த பரிசுத்தமான இந்த மகிழ்ச்சியான இந்த வேளைக்காக நாம் சிறிது நேரம் வாசி தியானிக்க வேண்டிய திருமறை பகுதியின் நம்முடைய சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவல் காவாராகில் காவலாளர்கள் விழித்திருக்கிறது விருதா என்பதுவே. தலைகளை தாழ்த்தி நாம் செபிப்போம். பரிசுத்தமும் அன்பும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த மாதத்தின் இந்த வருஷத்தின் நிறைவான ஒரு ஓய்வு நாளுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த நாளும் ஆண்டவரே இந்த திருச்சபையிலே ஒரு குடும்ப ஞாயிறாக நாங்கள் ஆசரிக்கும்படியாக தேவரீர் எங்களுக்கு கிருபை செய்திருப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய திருவார்த்தைகளை தந்து ஆண்டவரே நாங்கள் சமாதானத்தும் அன்பும் நிறைந்தவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற திருச்சபையை அலங்கி பிரகாசிக்க நீர் அருள் புரிய வேண்டும் ஆட்சேபிக்கின்றோம். எல்லா விதமான துதி கனமையும் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பராம் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நான் அதிக நேரமாக ஒன்றும் பேசுவதில்லை. ஒரு சில காரியங்களை குறித்து மட்டும் நான் நான் இந்த வார்த்தைகளை குடும்ப ஞாயிறுக்கான அந்த திருமறை வார்த்தைகளை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். ஏனெனில் நேரம் காலம் தாமதமாகிக்கொண்டே போய் கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலும் அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தர் வீட்டை கட்டராகில் கட்டலும் பிரயாசம் இருந்தா வீண் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கடவுள் தந்த நல்ல உலகிலே காணுகின்ற நாம் காணுகின்ற முதல் ஒரு நிறுவனம்தான் குடும்பம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே இந்த நாளிலும் அந்த குடும்பம் உலகத்திலே அந்த சமுதாயத்திலே ஒரு ஆணிவேர் என்று தான் சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, மனுக்குலத்தின் உறுதியான அடிப்படையிலே அது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு காரியம் என்றால் அது கடவுளுடைய அது குடும்பமாக, அது கடவுள் அது ஈவாக கொடுத்தது தான் அந்த குடும்பம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே தன்னுடைய கடவுளால் கட்டப்பட்ட அல்லது கர்த்தரால் கட்டப்பட்ட அந்த குடும்பம் என்று சொல்லும்போது ஒன்று இரண்டு குடும்பங்களை நாம் அங்கே பார்க்கின்றோம். திருமறையிலே பார்க்கும்போது தன்னுடைய வீடு இந்த நாட்களிலே கட்டப்படுகிறது என்றால் அது அதே போல அந்த குடும்பம் உருவாக்கப்படுகிறது. வீடு கட்டப்படுகிறது, ஆனால் குடும்பம் உருவாக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே அவருக்கு சாட்சியாய் வாழும்படியாக அது அழைக்கப்படுகிறது என்பதை நாம் நாசரேத் ஊரிலே அங்கே வாழ்ந்த அருமையான அன்பு சு ஜோசப் குடும்பம், மரியாள் குடும்பத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அதேபோல சகரியா எலிசபெத் அவர்கள் குடும்பத்தை பார்க்கிறோம். அந்த குடும்பத்தை நாம் பார்க்கின்ற போது அவர்கள் தன்னுடைய திருக்குமாரன் அந்த மனுக்குல வரலாற்றிலே ஒரு நல்ல ஒரு இடத்தை பெற்ற ஒரு குடும்பம் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற உன்னத மீட்பரை இந்த உலகுக்கு அவர்கள் அளித்த ஒரு நல்ல ஒரு குடும்பம் என்பதை நாம் பார்க்கிறோம். முன்தூதனை அனுப்பின ஒரு குடும்பம், உலக இரட்சகரை இந்த உலகத்துக்கு தந்த ஒரு அருமையான குடும்பம் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே தன்னுடைய வாழ்விலே விதமாக சொல்லப்படும் நல்ல அந்த குடும்பங்களாக இந்த நாட்டிலே காணப்பட்டாலும் குடும்பங்களிலே கடவுளுடைய சட்டத்திட்டங்களை வழிநடத்துகின்ற அந்த வாழ்வோராக இந்த அந்த குடும்பங்களிலே நல்ல சட்டத்திட்டங்களை கடைபிடித்து வாழ்வோராக அவர்கள் காணப்படுகிறார்கள், காணப்பட்டார்கள். எது நீதி நிறைந்தவர்களாக, நேர்மை நிறைந்தவர்களாக, பக்தி உள்ளவர்களாக, உத்தமர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். ஆகவே தான் அவர்கள் கடவுளால் சாட்சி பெற பெற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே அந்த காட்சி அந்த காணப்படுகின்ற அந்த ஜனங்கள், ஆகவே கடவுளால் கட்டப்பட்ட ஒரு ஜனம், அது கடவுளால் அது கடவுளுக்கு பயப்படுகிறவன் என்று நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில் சொல்கிற போது கர்த்தருக்கு பயந்தவர் வழி நடக்கிறவன் எவனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நடக்கிற எவனும் அல்ல, எல்லாரும் அது பாக்கியவான்கள் என்பதாகத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அந்த குடும்பத்தில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதை நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில் நாம் முழுவதுமாக பார்க்கிறோம். அவருடைய பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஆகவே இந்த காலங்களிலே உணவு இருக்கிறது, ஆனால் சாப்பிட முடியவில்லை. ஆகவே தன்னுடைய பணம் இருக்கிறது, ஆனால் செலவழிக்க முடியவில்லை. ஆகவே விதமாக பலவிதமான நிலை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் குடும்பத்திலே நம்முடைய வாழ்வில் ஒரு அமைதி, சமாதானம், அந்த நிறைவு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்பம், அதை தான் நம்ம இங்கே பார்க்கிறோம். ஆகவே தான் வேதத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்பமாக அந்த மரியாள், யோசேப் மரியாளையும் அதேபோல சகரியா எலிசபெத் அந்த குடும்பத்தை எடுத்துக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும்போது யோசுவாவினுடைய குடும்பம். ஆகவே அவருடைய குடும்பத்திலே அந்த யோசுவா தன்னை அர்ப்பணித்தார். அதே போல அவருடைய குடும்பத்தை கடவுளுக்கென்று அர்ப்பணித்தார். அதே போல அவர்கள் ஊழியத்திற்கென்று குடும்பமாக அர்ப்பணித்தார்கள். ஆகவே இவ்விதமாக அந்த குடும்பம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், கடவுளால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கிறது. மோசே தன்னுடைய ஜனங்களை வழிநடத்துகின்ற போது அதற்கு ஆதரவாய் இருந்தவர், அதற்காக துணையாய் இருந்தவர், அவரிடத்திலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டவர். ஆகவே தான் அந்த ஜனங்களை தன்னுடைய வழிநடத்துவதற்கு மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த கோத்திரங்களுக்கு அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அதிகாரம்.